சென்னை தீவுத்திடலில் சுற்றுலாத்துறை சார்பில் T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டி LED திரையில் ஒளிபரப்பப்பட்டது. இதனை கண்டு ரசித்த ரசிகர்கள் 17 ஆண்டுகளுக்கு பின் இந்தியா கோப்பை வென்றது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தனர்.
கிங் தான் வந்தால் சொல்லுவாங்க, ஆனால் கன்ஃபார்ம் கிங் தான் வந்திருக்கு. சீரியஸ்லி ரொம்ப ரோஹித் ரொம்ப ஹாப்பியாக இருப்பார் ப்ரோ. ப்ரோ செம்ம ஹாப்பி ப்ரோ. தோனி ஃபேன் தான் பேசிக்கலி. ஐ ஆம் ரொம்ப ஹாப்பி ப்ரோ. ஏன்னா டோனிக்கு அப்புறம் யாரும் அடிக்கவே இல்லை ஒன்றும் வேர்ல்ட் கப். ஏன்னா எல்லா மேட்சும் நம்ம லாஸ்ட்டாக ஸ்ரீலங்கா கூட தோத்தோம் 2014 அன்றைக்கி. இதுக்கப்புறம் நம்ம போகலை. அகைன்ஸ்ட் 2022 இங்கிலாந்து கூட லூஸ் பண்ண மேட்சை 10 விக்கெட்டை அவங்க லூஸ் பண்ணாங்க. இது பண்ணாமல் இப்போ ரொம்ப ஹாப்பினஸாக இருக்குது ப்ரோ.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா நாங்கள் 15 ஓவர் வரைக்கும் நாங்களே டிசைட் பண்ணிட்டோம், அவ்வளோதான் மேட்ச் முடிஞ்சுங்கிறதுல. ஏன்னா அந்த அளவுக்கு தான் மேட்ச் போயிடுச்சு. பாலுக்கு பால் ஈக்குவலாக வந்துருச்சு. அடுத்து பேட்ஸ்மேன் இருக்காங்க, கிளாஸ் நல்லா விளையாண்டுட்டு இருந்தார். கடைசியில் பார்த்தீங்கன்னா மும்ரா கொடுத்த பிரேக்கப் தான்ண்ணா. அதுவும் இல்லாமல் ஸ்கை பிடிச்ச கேட்ச் மறக்கவே முடியாதுண்ணா. அது எல்லாரும் 6 தான் நினச்சோம். ஆனால் அந்த கேட்சு அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அவர் என்னதான் விளையாடல விளையாடல அவங்க எல்லாருமே சொன்னாலுமே கடைசி நேரத்தை அந்த பிடிச்ச ஒரே கேட்ச்சு, என்னதான் அந்த ரோஹித் சர்மா எல்லாரும் ஃபர்ஸ்ட்லேருந்து அடித்தாலுமே அந்த ஒரே கேட்ச் தான் இப்போ நம்மளுக்கு கையில் கப்பு வந்திருக்கு.
இந்தியா வந்து சத்தியமாக வந்து சொல்லும் நினச்சி கூட பார்க்கல. ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டீம் லெவலில் விராட் கோலி அன்ஃபார்மில் இருந்தார். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவர் உழைப்பை கொடுத்து உயிரை கொடுத்து இன்றைக்கி வந்து வேர்வையை கொடுத்து நீங்கள் விளையாண்ட காரணம் வந்து சத்தியமாக சொல்கிறேன், இன்றைக்கி லெவலில் இன்றைக்கி ஃபைனல் மேட்ச்சில் விராட் கோலி நல்ல ஒரு ஸ்கோர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். அதே மாதிரி இன்றைக்கி எல்லா இந்தியா பிளேயர்ஸும் ஃபீல்டர்ஸ் ஆக்சுவலாக வந்து பேட்டிங் வந்து ஃபீல்டர்ஸ் அண்ட் வந்து எல்லாமே போலர்ஸ் இன்றைக்கி கண்டிப்பாக எஸ்டீம் லெவலில் பண்ணாங்க. அந்த உழைப்புக்கு அடுத்த வெற்றி தான் இன்றைக்கி.
ஆக்சுவலாக 16 ஓவரில் எனக்கு நம்பிக்கை போயிடுச்சு சுத்தமாக. ரன்ன பால் T20யில் தான் ஈஸியாக அடிச்சிடுவாங்க. பட் நம்ம போலர்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி மேட்சை கொண்டு வந்துட்டாங்க. Happy for Virat Kohli and Rohit Sharma mainly. Rohit Sharma கேப்டனாக கப் வின் பண்ணவே ஹாப்பியாக இருக்கு.
இன்றைக்கி மேட்ச் பார்த்ததுல ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி போய் தூங்குவேனா என்னென்னு கூட தெரில, அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா 11 வருஷம் கழித்து நம்ம வந்து ஒரு திரும்பியும் ஒரு வேர்ல்டு கப் வாங்கும்போது ரொம்ப இதாக இருக்குது. T20 world cup இது வந்து நம்ம ரெண்டாவது டைம் வாங்குகிறோம். அப்போ வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக, எப்படி சொல்ல, வானத்தில் பறக்கிற மாதிரி கொஞ்சம் ஃபீல் ஆகுது.